நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு பொரியல் தாங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. இயற்கையாக கிடைக்கக்கூடிய மரவள்ளி கிழங்கு தாங்க. இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு ஆஃப் கேஜி எடுத்துருக்குறேங்க. இந்த ஒரு பீஸே வந்து அரை கிலோங்க. இதை வந்து நான் தோலெல்லாம் எடுத்துகிட்டு தாங்க அவிச்சு எடுக்க போகிறேன். தோலெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இதை வந்து குக்கரில் விட்டு நம்ம ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் க்ளீன் பண்ணிட்டேன். குக்கரில் போட்டுடலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க, நிறைய தேவையில்லைங்க. இப்போ வந்து இதை குக்கர் மூடி போட்டு வேக விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், வெந்து வந்துடுது. எவ்வளோ சூப்பராக வெடிச்சு வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வேணும்னா முதல்ல கூட பொடிசாக கட் பண்ணி போட்டுடலாங்க. நான் ஃபஸ்ட்லேயே பொடிசாக கட் பண்ணலைங்க, அப்படியே தாங்க போட்டுருக்கிறேன். இந்த மாதிரி தூளோடு சேர்ந்து பொரியல் பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நம்ம எல்லாம் பொடி பண்ணிடலாங்க. பாருங்கள், பொடி பண்ணி எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி பீஸ் பீஸாக சின்ன சின்னதாக நம்ம இப்போ வந்து கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆயிலுங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறைய சேர்க்கும் போது நல்லாயிருக்குங்க. ஒரு டீஸ்பூன் கடுகுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலை பருப்புங்க, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்புங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். ஒரு சில குழந்தைங்க இந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க மரவள்ளி கிழங்கு. இந்த மாதிரி பொரியல் பண்ணி கொடுக்கும்போது சாப்பிட்டுடுவாங்க. இப்போ வந்து பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாயெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுது பாருங்கள். இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் இல்லைங்க, மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுதுங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வருது. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. நீங்கள் பூண்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, நான் சேர்க்கலைங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுடலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷன் தான், வேணான்னா போட தேவையில்லைங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. கொஞ்சமாக பெருங்காயங்க, ஜீரணம் ஆகணுன்றதுக்காக அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நம்ம இப்போ பொடிசாக பொடி பண்ணி வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்கு எடுத்து அது கூட சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டுட்டு அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுனா போதுங்க. மரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதனோட அளவு எல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் எப்போ ஃப்ரீயோ அப்போ பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள் பொரியல் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குதுன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.